Manickavasagar இன் Thiruvaasagam த்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கு உருகமாட்டார் என்பதற்கிணங்க Thiruvaasagam த்தில் பல அற்புதங்கள் இருக்கின்றன. அதிலே நாம் அறிந்திராத ஒரு அரிய தகவலை இந்த வீடியோவிலே காணலாம், வாருங்கள். Thiruvaasagam த்தின் முதலாம் பதிகம் Sivapuranam. அதில் நமச்சிவாய என்னும் ஐந்தெழுத்து முதல் ஒலியாக வருகின்றது. அன்றொரு நாள் தில்லையில் ஆனி மாதம் ஆயில்ய நட்சத்திர நாள். தில்லையிலே Manickavasagar தங்கியிருந்த மடத்திலே எம்பெருமான் சிவபெருமான் ஒரு அந்தணர் வடிவம் கொண்டு திருநீறு பூசிக்கொண்டு Manickavasagar இன் முன்னால் சென்று நிற்கின்றார். தங்கள் Thiruvaasagam த்தை நீங்கள் சொன்னால் அதை நான் ஓலைச்சுவடிகளில் எழுதிக் கொள்கின்றேன் என்று Manickavasagar ஐ பார்த்து அந்த அந்தணர் வினவுகின்றார். உடனே Manickavasagar உம் அமர்ந்தபடியே ஐம்பத்தொரு பதிகங்களும் அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு பாடல்களையும் பாடினார். அவை ஒவ்வொன்றும் எம்பெருமான் சிவபெருமானின் வடிவமாக இருந்தது. அந்தணர் வேடத்தில் இருந்த சிவபெருமான் அவற்றை தன் கைகளால் எழுதினார். அந்த எழுதப்பட்ட ஓலைச்சுவடிகள் அனைத்தும் இன்று வரை தில்லை சன்னதியில் பத்திரமாக நினைவு கூறப்பட்டு வருகின்றது. Manickavasagar சொல்லச் சொல்ல சிவபெருமானே தன் கையினால் எழுதியது சிவபுராணத்தின் சிறப்பு என்பது நாம் அறிந்த ஒன்றுதான். ஆனால் அந்த சிவபுராணத்திற்குள் அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு என்னும் எண்களில் ஒரு சூட்சுமம் ஒளிந்திருக்கின்றது. அது என்னவென்றால், முதல் ஆறு அடிகளும் வாழ்க என்றும், அடுத்த ஐந்து வரிகளும் வெல்க எனவும், அடுத்ததாக எட்டு வரிகளும் போற்றி எனவும் முடிவடைகின்றது. இவை அனைத்தும் அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு என்னும் முழு எண்களாக Thiruvaasagam த்தின் முழு பாடல்களையும் சுட்டிக்காட்டுகின்றன. மேலும் சிவபுராணத்தின் பல சிறப்புகளை எமது Vibakya சேனலிலே முழு நீள வீடியோவாக காணுங்கள். நன்றி, வணக்கம்.